நம்ம சங்கம் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இன்னைக்கு 1 லட்சம் பேர் இதை பார்த்துட்டு இருக்காங்கன்னா நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். நம்ம சங்கத்துக்கு வந்து என்னைக்கு வந்து காமராஜர் பிறந்த நாளில் வந்து ஈரோட்டில் வந்து அவங்க காலடி எடுத்து வச்சாங்களோ அன்றையிலேருந்து நம்ம சங்கத்தோடைய வேகம் சும்மா ஜெட்டு வேகத்தில் இருக்குதுன்னா இந்த மாநில தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் அத்தனை பேரும், தலைமை செயலாளர் பொன்மணி இருந்தாலுமே அவரும் ஒரு தகவல் தொழில்நுட்ப நிர்வாகி தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த 6 பேர் கொண்ட டீமு மிகப்பெரிய அளவில் சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னைக்கு உறுதுணையாக இருப்போம். அதே போல் மாப்பிள்ளையோட சப்போர்ட் எப்பவும் இருக்கும்னு மாநில தகவல் தொழில்நுட்ப தலைவர் கௌரி சங்கர் அவர்களுக்கும், துணைத் தலைவர்கள் சரவணபிரபு அவர்களுக்கும், ஹரிணா அவர்களுக்கும், தலைமை செயலாளர் பொன்மணி நாடார் அவர்களுக்கும், துணை செயலாளர்கள் மாநில துணைச் செயலாளர் பிரவீன் நாடார் அவர்களுக்கும் மற்றும் கலைவாணன் அவர்களுக்கும் மற்றும் திலீப் மாவட்ட அவரும் அடுத்து மாநில நிர்வாகியாக வரப்போகிறாரு. மிகப்பெரிய திறமையான இளைஞர், அவரும் அடுத்து மாநில பொறுப்புக்கு வரப்போகிறாரு. அத்தனை பேருக்கும் அதே போல் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப சக்திவேல் அவர்களுக்கும் இன்னும் மாவட்ட ஒன்றிய அத்தனை தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை. இவர் 6 பேர்த்துக்கு போத்துனது ஒட்டுமொத்த தகவல் தொழில்நுட்ப அத்தனை பேருக்கும் போத்துன மாதிரி உண்மையிலேயே வந்து நம்முடைய மகளிர்கள் வந்து தகவல் தொழில்நுட்ப போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து அப்படியே கை புல்லரிச்சு போயிரு. எவ்வளோ பேர் பாராட்டுவாங்க. அவ்வளோ நைட்டும் பகலுக்கு வந்து கடுமையாக இந்த விழா வந்து இவங்க கண்ட்ரோலில் கொடுத்துட்டேன். இந்த டைம் இது வந்து எங்கள் கண்ட்ரோலில் வந்து விழாவை கொடுங்க, நீங்கள் வந்து இதில் வந்து ஒன்லி ஸ்டேஜில் மட்டும் நில்லுங்கன்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்த ஒளிபரப்பு நிகழ்வை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் கேட்டதுக்கு எந்த மறுப்பும் இல்லாமல் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில பொருளாகட்டும், நிதிக்குழு தலைவர் முருகேச அவர்களாகட்டும், ஒருங்கிணைப்பாளர் MK கோசாகட்டும் என்ன வேணாலும் செய்யணும்னு சொன்னோம். இந்த நிகழ்வு இனிமேல் பாருங்க, இன்னும் ஒரு மாத காலத்திற்கு சரவடியாக இருக்க போது தீபாவளி பட்டாசு வெடி, அதை பார்க்க ஆவலோடு இருக்கிறோம். எஸ்கே மீடியா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
திலீப் வெண்கல சிலை மிகப்பெரிய ஒரு வரலாறு படைக்க போகும் சிலை. 4 ஆண்டு காலம் நம்முடைய வெள்ளை குதிரை அதை வந்து இந்த டைம் மாற்றோன்னு எத்தனையோ பேர் 18 சங்கங்கள் நமக்கு எதிராக நின்னாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் ஒரு இடத்தில் தவிர ஒட்டுமொத்த இடத்திலும் நம்முடைய வெள்ளை குதிரை மாவீரன் கட்டுத்தடிக்காரன் குணாநாட சிலை தான். அடுத்த முறை வெண்கல சிலை தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த வெண்கல சிலை இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். இப்பொழுது கௌரி சங்கர் ஒரு சில வார்த்தை.
அனைத்து நாடார்குல இரத்த உறவுகளுக்கு வணக்கம். தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி நம்மளுடைய கொங்கு மண்டல பூர்வகுடி நாடார்களின் மண் சார்ந்த வரலாறு மற்றும் கொங்கு மண்டலத்தில் வாழக்கூடிய அரை கோடி நாடார்களின் மண் சார்ந்த நாடார்குல 50 லட்சம் நாடார்களின் பிரச்சனைகளை முன்னெடுத்து இன்று தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் வாழக்கூடிய அனைத்து நாடார்குல உறவுகளுக்கும் இன்று நிறுவன தலைவர் திரு பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுடைய நிர்வாக திறமையினால் இன்று பட்டி தொட்டி எங்கும் பரவி இன்னைக்கு அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் இன்று நமது சங்கத்தை தேடி நமது சங்கம் முன்னெடுக்கும் விழாவிற்கு வருகிறார்கள் என்றால் இதுவரையிலும் கொங்கு மண்ணின் வரலாற்று சரித்திரத்தில் மிக பெரிய ஒரு மைல்கல்லாக மிக பெரும் சரித்திர சாதனையை புரிந்துள்ள தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் கையில் எடுத்திருக்கின்ற குணாளன் நாடார் அவர்களின் வீர வரலாறு இந்த நிகழ்வுக்கு பிறகும் தமிழக அரசு மிக விரைவில் இந்த கொங்கு மண்ணில் வாழக்கூடிய 50 லட்சம் நாடார்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற வகையில் வரும் காலங்களிலேயே மாவீரன் கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து அரசு விழா எடுத்து திருவுருவச் சிலை அமைத்து தந்து ஒட்டுமொத்த நாடார்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டும் என்று தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நிறுவன தலைவர் திரு பொன் விஸ்வநாதன் நாடார் சார்பாகவும் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இந்த தமிழக அரசுக்கு எங்களது கோரிக்கையை வைக்கின்றோம். மேலும் இந்த இனிய நிகழ்வில் தமிழகத்தின் மூலை முடுக்கில் எங்கும் எங்கள் நிகழ்ச்சியை கண்டு காணுகின்ற நாடார்குல உறவுகளுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னைக்கு யூடியூப்லையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி, இன்ஸ்டாகிராம்லையும் சரி 6600 பேருக்கு மேலே இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய நிறுவன தலைவர் அவர்களுக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாடார்குல சமுதாயமே, இனியும் உறங்காதே, உணர்வு கொண்டு எழுந்து நில். நமக்கான உரிமையை நாம் தான் வென்றாக வேண்டும். அதற்கு நாடார் இனமே நீங்கள் அனைவரும் ஒன்றாக வேண்டும் என்கின்ற கோரிக்கை முழக்கத்தை உங்களிடத்திலே வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மாநில தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் திரு கௌரிசங்கர் நாடார்.
ஒட்டுமொத்த தகவல் தொழில்நுட்ப நன்றி. அதே போல இந்த விழாவிற்கு சிறப்பான முறையில் அனுமதி அளித்து, அதாவது நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் நடத்தும் விழா கடந்த 3 ஆண்டுகள் மற்றும் கோபி பொதுக்கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர்.